ஃப்ரெண்ட்ஸ், 2002 SIR வாக்காளர் லிஸ்ட்டு Download பண்ணுறது எப்படின்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல உங்கள் மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு இதில் இந்த ஓட்டர் ECI கவர்மெண்ட்டுன்னு 2002 இந்த வெப்சைட்டை பார்த்துக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ஹோம் பேஜுன்ற வருதுல்ல, எலெக்ஷன் கமிஷனோட ஹோம் பேஜ், இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். இதில் தமிழ்நாடை செலக்ட் பண்ணிட்டு வியூ கொடுங்க. வியூ கொடுத்தா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் இந்த ஆரஞ்சு கலர் பாக்ஸ் இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபுல்லாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணிடுங்க. லாஸ்ட்டாக இது 2002 இதை ஓப்பன் பண்ணுங்க. இதை ஓப்பன் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் இந்த மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு மாவட்டம் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். தஞ்சாவூர். உங்கள் அதுக்கப்புறம் உங்கள் தொகுதி எந்த தொகுதிங்கிறத அதையும் இதில் கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னா ஒன்று ஒன்று கீழே இதாகும். ஃபஸ்ட்டு 3 தான் இருந்துச்சு தொகுதி. அதுக்கப்புறம் கீழே பாகம் என்னென்னு வரும். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணால் நீங்கள் எங்கே ஓட்டு போட்டீங்களோ, இப்போ தஞ்சாவூர்னா தஞ்சாவூரில் நீங்கள் தஞ்சாவூரில் நிறையா ஊர் இருக்கும். அது எந்த இடம்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எந்த பூத்தில் ஓட்டு போட, ஸ்கூலாக இருக்கலாம், இல்லாட்டி தஞ்சாவூரில் சின்ன சின்ன ஊர்களாக இருக்கலாம். அதை நீங்கள் பார்த்து இதில் கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டே செலக்ட் பண்ணிக்கிறேன், பஞ்சாயத்து யூனியன் ப்ரீமியர் ஸ்கூலு. அதை ஓப்பன் பண்ணிட்டு கீழே இந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணிக்கோங்க.
இந்த கேப்சா இது பண்ணிட்டு சமர்ப்பிங்கிறத அதுக்கப்புறம் கொடுங்க. கொடுத்தா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். இதில் உங்கள் ஊர் பேர் இருக்கும். நீங்கள் எந்த ஊர் என்னங்கிறது இதில் இருக்கும். இதை இப்படியே இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், இது வீட்டு எண். இந்த வீட்டு எண் இதை நீங்கள் ஃபுல்லாக இது பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் வீட்டு நம்பர் இதில் இருக்கும். இதை ஃபுல் லிஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இதை Download பண்ணுறாங்க இருந்தாலும் இந்த 3 டாட் இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஓப்பன் வித்துன்னு இருக்கும். இந்த கீழே ஃபிண்டு பேஜுக்கு கீழே ஓப்பன் வித், இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி PDF வரும். இந்த PDF நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இது மேலே 3 டாட்டை மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணால் அந்த ஷேருன்னு இருக்கும். அதை ஷேர் கொடு.